அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே திரும்பிய திசையெங்கும் இந்த அரசின் மீது கடும் கோபம் கொண்டு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய பணியாளர்கள், தற்போது வருவாய்த்துறையினுடைய பணியாளர்கள் என்று போராட்ட களமாகவே தமிழகம் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே பொதுமக்கள் தங்களுக்கு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்ய முடியவில்லை என்கிற அந்த போராட்ட களமும், தற்போது வடகிழக்கு பருவமழையிலே இன்றைக்கு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை, மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை, மக்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்திருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஏனென்றால் நேற்று வருவாய்த்துறை அமைச்சர் அங்கே பேட்டி கொடுக்கின்றார்கள், பயிர் ஏதும் சேதம் அடையவில்லை, இதுவரை எங்களுக்கு விவரம் வரவில்லை என்று அவர் ஒரு பேட்டி இடத்திலே தெரிவிக்கிறார். இது முற்றிலும் உண்மைக்கு மாறானது. இன்றைக்கு நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலே பயிர் சேதம் வந்திருப்பது ஊடகங்களிலே அவர் பேட்டி கொடுத்த அடுத்த நிமிடங்களிலே ஊடகங்களிலே வெளியாகிறது. இந்த விவரங்களை கூட சேகரிக்காமல் மக்களுக்கு தவறான தகவலை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வெளியிடுவது, இந்த அரசு சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, சொல்வதற்கும் செய்வதற்கும் சம்பந்தமில்லை, ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கிறது என்பதுதான் இதை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த வருவாய்த்துறையிலே 38 வருவாய் மாவட்டங்களிலே 87 கோட்டங்களிலே 317 தாலுகாக்களிலே 17,680 வருவாய் கிராமங்களிலே இன்றைக்கு பணிகள் தேங்கி போயிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், வருவாய்த்துறை பணியிடங்களை தொடர்ந்து பறிபோகும் நிலை, ஒரு அவலத்தை இந்த அரசு இன்றைக்கு தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே பணியிடங்களை பாதுகாத்திட இன்றைக்கு கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு மூன்றாம் கட்டமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த போராட்ட களத்திற்கு தீர்வு காண்பதற்கு மாண்பு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை. எதிர்க்கட்சி தலைவர்கள் அறிக்கை கொடுத்தால் அவர்களுக்கு வேலை வெட்டி இல்லை என்று விமர்சனம் செய்வதற்கு மட்டும்தான் அவருக்கு நேரம் இருக்கிறது. ஆனால் இதற்கு தீர்வு காண்பதற்கு அவருக்கு அக்கறையும் இல்லை, ஆர்வமும் இல்லை, அதற்கான கருணையும் அவரிடத்திலே இனி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்க முடியாது என்ற நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவர் சொன்னது எதையும் நிறைவேற்றவில்லை. நாங்கள் தான் 1000 ரூபாய் தருகிறோம் என்று மமதையிலே பேசுகிறார்கள். 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு புறவாசல் வழியாக 10,000 ரூபாய் மக்களிடத்திலே விலைவாசி உயர்வு இன்றைக்கு கண் விழி பிதுங்கி கொண்டிருக்கிறதை மக்கள் பார்க்கிறார்கள். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, ஆண்டுக்கு 6% உயர்வு என்பதெல்லாம் இன்றைக்கு போராட்ட களம். மக்கள் போராட்ட களத்தில் ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த வடகிழக்கு பருவமழையிலே ஸ்தம்பித்து போனது. ஆனால் எதுவுமே நடைபெறாததை போல, எதுவுமே பாதிக்கப்படாததை போல, எதுவுமே மக்களுக்கு தேவையில்லாததை போல ஒரு தோற்றத்தை விளம்பர வெளிச்சத்திலே உருவாக்குவதிலே அவர் காட்டுகிற கவனத்தையும் அக்கறையையும் மக்களுக்கு பிரச்சனைகளை தீர்வு காண்பதிலே அவர் அக்கறை செலுத்தினால் அது நிச்சயமாக வரவேற்கக்கூடியதாக இருக்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து அறிக்கை கொடுக்கிறார்கள். பெண்களுக்கு இந்த நாட்டிலே பாதுகாப்பு இல்லை. அதே போன்று காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலே, அதே போல ஆசிரியர் பணியிடங்கள் வருவாய்த்துறையிலே போன்றவையெல்லாம் சுட்டி காட்டுறார். புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில எல்லாம் உடனடியாக காலி பணியிடங்கள் ஏற்படுகிற போது அதை உடனடியாக ஆய்வு செய்து பூர்த்தி செய்து அதிலே நான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதில் 20,000 ஆசிரியர் பணியிடங்களை ஒரே விழாவிலே வழங்கி ஒரு வரலாற்று சாதனையை படைத்தார்கள். அதை புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் எடுத்து கூறியிருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் முன்னுதாரணமாக கொண்டு இந்த அரசு செயல்படுமா என்று பார்த்தால் ஏமாற்றம் தான் நிச்சயமாக இந்த மக்களுக்கு பரிசாக கிடைக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த மக்களுக்கு, மாணவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, படித்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஏமாற்றத்தை பரிசாக தருகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக விரைவில் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்த பரிசை தருவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை திசை திருப்புகிற வகையிலே தான் விளம்பர வெளிச்சம் போட்டு விழாக்களை நடத்துகிறார்களே தவிர விழாவினால் விடியல் இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது என்பதுதான் இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனையாக பார்க்கப்படுகிறது என்று சொல்லி வடகிழக்கு பருவமழையிலிருந்து மக்களை காப்பதோ வருவாய்த்துறை முக்கிய பங்காற்றுகிறது. அன்றாட பணிகளிலே வருவாய்த்துறை முக்கிய பங்காற்றுகிறது. வருவாய்த்துறைக்கு அவர் அந்த மக்களுக்கு சேவை செய்கிற அந்த தாய் துறைக்கு தாயன்போடு கவனம் செலுத்த முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.